சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று முற்பகல் சுயாதீன தொலைக்காட்சி நிலையத்திற்கு வருகை தந்தார். ஊடகத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதன் பின்னர் அரச ஊடக நிறுவனம் ஒன்றுக்கு அவர் வருகை தந்த முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். நிறுவனத்தின் தலைவர் பிரியந்த வெதமுல்ல அமைச்சரை வரவேற்றதன் பின்னர் உயர் முகாமைத்துவத்துடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டார். நிறுவனத்தின் முன்னேற்றம், தற்போதைய நிலைமை தொடர்பாக அமைச்சர் அறிவுறுத்தப்பட்டார். அதன் பின்னர் அமைச்சர் கருத்து வெளியிடுகையில் ஊடகத்துறையை உரிய இடத்தில் உரிய முறையில் வைத்திருப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என தெரிவித்தார்.
ජනමාධ්‍ය අමාත්‍යාංශය නිසි තැන පිහිටුවීම තමයි අපේ අංක එකේ ඉලක්කය බවට පත් වෙන්නේ.
ஊடகத்தை சரியான வழித்தடத்தில் நிறுத்துவதே எமது முதலாவது நோக்கமாகும்.
රටේ සියලු ක්ෂේත්‍ර පරිහානියට පත්වනකොට ජනමාධ්‍ය විතරක් ඒකෙන් ගැලවෙන්නේ නෑනේ.
நாட்டின் சகல துறைகளுக்கும் பாதிப்புக்குள்ளாகும் போது ஊடகத்துறை மாத்திரம் அதிலிருந்து விடுபட்டிருக்க முடியாது.
එහෙම වෙන්න බෑ, අපි එහෙම හිතන්නත් නරකයි. පහුගිය කාලයක් පුරා ජනමාධ්‍ය අමාත්‍යාංශයේ කාර්යභාරය හැමෝම පවරගෙන තියෙනවා.
கடந்த காலங்களில் ஊடகத்துறை அமைச்சின் செயற்பாடுகளை எல்லோரும் கையில் எடுத்துக் கொண்டார்கள்.
මොකද්ද ජනමාධ්‍ය අමාත්‍යාංශයේ කාර්යභාරය? අපි කොතනද ඉන්න ඕන?
ஊடகத்துறை அமைச்சின் பொறுப்புகள் என்ன, நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோம், ஏனைய ஊடகங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பது தொடர்பிலேயே நாம் சிந்தித்து வருகின்றோம்.
රජයේ ප්‍රකාශකයා විදිහට අපේ කාර්යභාරය මොකක්ද? රජු ජනමාධ්‍යවලට යම් මඟ පෙන්වීමක් අපි කරන්නේ කොහොමද කියන එක තමයි මේ පිළිබඳව විචාරණය කරමින් ඉන්නේ.
இங்கே 4 அரச ஊடக நிறுவனங்கள் உயர் முன்னேற்றத்தோடு வர்த்தக முறைமை ஒன்றை மேம்படுத்துவது குறித்து நாம் கவனம் செலுத்தி வருகின்றோம்.
එතනදී රාජ්‍ය මාධ්‍ය ආයතන 4 ඉහළ ප්‍රගතියක් සහිතව සහ බිස්නස් මොඩල් එකක් ඩෙවලොප් කරන්න කියන එක අපි සලකා බලමින් ඉන්නේ.
எதிர்வரும் 5 வருடங்களுக்கு சிறந்த திட்டம் ஒன்றை ஆரம்பிப்போம்.
ඉදිරි අවුරුදු 5ට හොඳ සැලැස්මක් හදනවා.
அதற்கமைவாக நாம் வேலை செய்வோம். ஜனாதிபதியினதோ ஊடகத்துறை அமைச்சரினதோ அல்லது வேறு எவரினதோ தனிப்பட்ட ஆளுமை பிறப்பித்து காண்பிப்பதற்காக அரச ஊடக நிறுவனங்கள் இல்லை.
අපි ඒ අනුව වැඩ කරනවා. ජනමාධ්‍ය අමාත්‍ය අනුව වැඩ කරනවා. ජනමාධ්‍ය අමාත්‍යාංශතුමාගේවත් වෙන ජනාධිපතිතුමාගේවත් කාගේවත් ප්‍රතිරූපය නංවන්න නෙවෙයි රාජ්‍ය නාලිකා තියෙන්නේ.
இது மக்களின் உரிமையுடன் கூடிய நிறுவனம். அதனூடாக மக்களுக்கு உயர்ந்தபட்ச சேவையை வழங்குவதே சகல அரச ஊடக நிறுவனங்களினதும் பொறுப்பாகும்.
ජනතාවගේ අයිතිය සහිත ආයතන. ඒ ජනතාවට උපරිම වශයෙන් සේවයක් කරන එක. රාජ්‍ය මාධ්‍ය නාලිකා සියල්ලගේම තියෙන වගකීමක් තමයි යලිත් වතාවක් කවර ආකාරයකටවත් ජාතිය හෝ ආගම පදනම් කරගෙන ගැටුමක් ඇති නොවන තාලට කටයුතු කරන එක.
மீண்டும் ஒருமுறை எந்த விதத்திலும் இனம் மற்றும் மதத்தை அடிப்படையாக வைத்து மோதல்கள் இடம்பெறாத வகையில் செயற்படுவதே அரச ஊடக நிறுவனங்களின் மற்றுமொரு பொறுப்பாகும்.
சுயாதீன தொலைக்காட்சி சேவையில் 30 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலம் பணியாற்றி டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்றுச் செல்லும் 3 ஊழியர்கள் பாராட்டப்பட்டனர். தற்போதைய தலைவர் பிரியந்த வெதமுல்லவின் கோட்பாட்டின்படி ஓய்வு பெற்றுச் செல்லும் ஊழியர்கள் பணிப்பாளர் சபையினாலும் உயர் முகாமைத்துவத்தினாலும் பாராட்டப்படும் புதிய சம்பிரதாயத்திற்கேற்ப நினைவுச் சின்னங்களும் வழங்கப்பட்டன. இதன் அடிப்படையில் 37 வருடங்கள் ஆக்கப்பிரிவு அதிகாரியாக பணியாற்றிய மகேஷா அப்போன்சு, 33 ஆண்டுகள் செய்தி பிரிவில் பணியாற்றிய யசங்க ஜாய்குடி, 33 வருடங்கள் வெளிக்கள பிரிவில் பணியாற்றிய காமினி கிரிமதியாவ ஆகியோருக்கு அமைச்சர் நினைவு சின்னங்களை வழங்கினார். பின்னர் அமைச்சர் சுயாதீன தொலைக்காட்சி வளவையும் பார்வையிட்டார்.
සමහර බැරි වෙන කැසට්ස් එනවනේ. ඒ කියන්නේ ඩැමේජ් වෙච්ච වුණාම අයින් කරනවා. ස්විචර් එක. මේ තියෙන්නේ මැෂින්ස් තාමත් සමහර ඒවා පාවිච්චි කරන මේ රවුටර්ස් එක.